முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பிரதேச சபையினரும் ஆலய பரிபாலன சபையினரும் கடை வாடகைக்கு விடுகின்ற அந்த நடவடிக்கையிலே அவர்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே மக்கள் நடமாடுகின்ற இடங்களிலே அவர்கள் இருந்து இந்த பொங்கல் உற்சவத்தின் நிறைவு வரை தரித்து இந்த ஆலய சூழலிலே அவர்கள் வழிபடுவதற்கும் இங்கு தங்குவதற்குமான வசதிகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே தங்க ஆபரணங்களை அணிந்து வந்திருக்கின்ற பக்த அடியார்கள் தவிர்க்கும் முகமாக அவற்றை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். தொலைந்தவர்களும் கலைக்கப்பட்டவர்கள், நீங்கள் யாரை தவறு விட்டிருக்கிறீர்களோ இங்கே பெயர் சுட்டி அறிவிக்கப்பட மாட்டாது. நேரடியாக அங்கே பச்சை கம்பம், பச்சை நிற டியூப் லைட்டினால் அமைக்கப்பட்ட கம்பத்துக்கு அருகே நீங்கள் சென்று உங்கள் உறவுகளை தேடிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்மன் அடியார்களே, வைகாசி மாதம் வருவேன் ஒரு திங்கள் என்று உரைத்தவளினுடைய தலத்திலே அவர் வருகை தருகின்ற அந்த தினத்திலே நீங்கள் கூடியிருக்கின்றீர்கள். இங்கே உங்களுடைய தாய்க்கு, எங்களுடைய அன்னைக்கு ஒரு அழகிய ஆலயம் கம்பீரமாக எழுந்து நிற்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு அங்குலமும் உங்களுடைய நிதி பங்களிப்பினால் உருவானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் திருப்பணி நிதி செலுத்த விரும்பினால் அதற்காக ஆலயத்தினுடைய மேற்கு வாசலிலும் கிழக்கு வாசலிலும் விசேடமாக கருமபீடங்கள் அமைக்கப்பட்டு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை உங்களுடைய கவனத்துக்கு அறிய தருகின்றோம். அதே வேளையில் நீங்கள் அன்னதானத்துக்கு நிதி வழங்க விரும்பினால் ஆலயத்தினுடைய மேற்கு வாசலுக்கு அருகிலே இருக்கின்ற கர்மபீடத்திலே நீங்கள் அதனை உங்களுக்கு தயவாக அறிய தருகின்றோம்.
பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுக்கான அறிவிப்பு. தொலைபேசி இயங்கு நிலையில் இல்லாதிருப்பதனால் உங்களுடைய பிரச்சனைகளை மாவட்ட காரியாலயமும் பிரதேச செயலகமும் உரிய இடத்திலே தலைமை பீடங்கள் நிறுவப்பட்டு உங்களுக்கான சேவைகளை வழங்க காத்த வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே அந்த பிரச்சனைகளை அங்கே எடுத்து சென்று உரிய தீர்வினை பெற்று இந்த பொங்கல் உற்சவம் சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்குமாறு மிகவும் அன்பாக வேண்டுகொள்கின்றோம். மாவட்ட செயலக, பிரதேச செயலக உத்தியோகத்தர்களுக்கானது தொலைபேசி இயங்கு நிலையில் இல்லாதிருப்பதனால் நேரடியாக நீங்கள் அலுவலகத்துக்கு வருகை தந்து உங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பான